அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில இந்த சனி பெயர்ச்சி, திருநள்ளாறு சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில டிசம்பர் இருபதாம் தேதி மாலை அஞ்சு இருபத்தி ஒன்பதுக்கு சனி பகவான் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு அவிட்டம் மூணாம் பாதத்தில் பெயர்ச்சியாகிறார். இதுதான் முறையான சனி பெயர்ச்சி என்று திருநள்ளாறு சனீஸ்வரன் பகவான் கோவில் நிர்வாகம் வந்து ஏற்கனவே அறிவிச்சிருந்தது. பொதுவாகவே வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நிகழும் இந்த சனி பெயர்ச்சியை தான் வந்து பாத்தீங்கன்னாக்க உலக அளவில் இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் பரிகார பூஜைகள், விசேஷங்கள், அன்னைக்கு அர்ச்சனை அபிஷேகங்கள்லாம் செய்யக்கூடியதாக இருக்கு. அதே போல நமக்கும் பாத்தீங்கன்னாக்க திருக்கணிதத்தின்படி என்னதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி பதினேழாம் தேதியே சனி பெயர்ச்சி ஏற்பட்டாலும் அதற்கெல்லாம் பலன்கள்லாம் நாங்க போட்டுட்டாலையும், இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தனுசு ராசியாக இருக்கீங்க அப்படின்னாக்க இன்னும் வந்து ஏழரை சனியில பாதசனி இன்னும் இருந்துகிட்டே இருந்துட்டு இருக்கிற மாதிரிதான் இருந்திருக்கும். அதே போல மகரம் ராசிக்கு ஜென்ம சனியோட தாக்கங்கள் இருக்கிற மாதிரியே இருந்துட்டு இருக்கும். அதாவது சனி பெயர்ச்சியோட நன்மையோ தீமையோ கடுமையான பலன்களோ எப்போ தெரிய ஆரம்பிக்குது, அதை எப்ப நம்ம ஃபீல் பண்றோம் அப்படின்னாக்க இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில சனி பெயர்ச்சி ஏற்பட்ட பின்புதான். அது என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்திருக்கிறேன். இப்போ அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ஏற்படக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிகள் பாதிக்கப்படும், எந்தெந்த ராசிகள் சனியின் பிடியில் இருக்கும் என்பதை பற்றி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதே போல ஒரு சில நடைமுறை வாழ்க்கையை கொஞ்சம் மாத்திக்கிட்டாவே இந்த பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். சில எளிய பரிகாரங்கள் மூலமும் இந்த பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். இதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டு ராசிகள், குறிப்பா கும்பம் ராசியும் கடகம் ராசிக்காரர்கள் உடல்நலம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதே போல கருத்து வேறுபாடுகள் ஃபேமிலி லைஃப்ல நிறைய வரும். நீங்க வந்து கொஞ்சம் பேசாம இருக்கிறது நல்லது. பதிலுக்கு பதில் பேசும்போது உங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆகும். எல்லா பதிலுக்குமே நம்ம பதில் சொன்னோம்னு வச்சுக்க விமர்சனங்கள் தான் வரும். விமர்சனங்களை கடக்க நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சனியை பொறுத்தவரையிலும் நமக்கு ஒரு மெச்சூரிட்டியை கொடுக்கும். அதுக்கு எப்படி மெச்சூரிட்டி வரும்? கஷ்டங்களை கொடுத்துதான் மெச்சூரிட்டி வரும். சனி என்பது ஒரு பாவ கிரகம். சனி வந்து கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கு, அதனால கஷ்டங்கள் வராதுன்னு நினைக்காதீங்க. சனி பகவானை பொறுத்தவரையிலும் கும்பத்துல ஆட்சி பெற்றாலும் பாத்தீங்கன்னாக்க மகரத்துல ஆட்சி பெற்றாலும் அவருடைய பாவ காரகத்துவங்களை கொஞ்சம் அதிகப்படுத்தி தான் செய்வார். எப்பயுமே சனியை பொறுத்தவரையிலும் சுப வீடுகள்லயோ அல்லது சுபத்துவமாக சுப கிரகங்களுடைய சேர்க்கை அல்லது பார்வையில் இருக்கும்போது மட்டும்தான் சனி தன்னுடைய பாவ காரகத்துவங்களை குறைத்து செய்வார். அப்ப கும்பத்துல திரிகோண வீட்டுல சனி பலமாக ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல குறிப்பா வந்து உலகியல் அளவில் கூட பாத்தீங்கன்னாக்க நம்ம நிறைய பாக்குறோம். காற்றழுத்த தாழ்வு நிலை, சுழற்சி அளவுல நிறைய மழை பெய்யுறது. இதை ஏற்கனவே நான் ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்ட்டு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு வீடியோல கூட நான் இதை பத்தி சொல்லியிருக்கிறேன். இன்னும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சனி பெயர்ச்சியால நிலநடுக்கங்கள் ஒரு பக்கம் அதிகமாக ஏற்படும். அதே போல புதிய வைரஸ்கள், புதிய பிரச்சனைகள்லாம் உருவாகும். ஆனா அதற்கேற்ற அளவுக்கு மேஷத்துல குரு இருக்கிறதுனால மருத்துவத்துறையும் வளரும். அதற்கேற்ற வகையில மருத்துவமும் வெளி வந்துட்டு இருக்கும். அதனால பாதிப்பு பெருசா இருக்காது. அதே சமயத்துல இயற்கை பேரழிவுகள் நிறையவே இருக்கும். குறிப்பா சொல்ல போனாக்க ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவுகள் இருந்துகிட்டு இருக்கும். சிவில் வார், கலகங்கள், தலைவர்களுக்கு பாதிப்பு, தலைமை மாறுதல், இதெல்லாமும் உலக அளவில் நடந்துட்டு இருக்கும். அதே போல ஒரு பக்கம் வெள்ளம் பிரச்சனை அப்படின்னாக்கா இன்னொரு பக்கம் வறட்சி, கடுமையான விலையேற்றம், விலைவாசியால் மக்கள் பாதிக்கிறது, தங்கத்தோட விலை ஹைக்கா ஆயிட்டே இருக்கிறது, உயர்ந்து போயிட்டே இருக்கிறது, பங்கு சந்தை பிளக்சுவேஷனோட கீழே வெல்றது, இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் பினான்சியல் ஒரிஸும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கும்பத்திலேயே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சனியால. சனியை பொறுத்தவரையிலும் பாப கிரகம், எப்பயுமே பாப காரகத்துவத்தை அதிகப்படுத்தி செய்வார். ஆனா உங்க ஜாதகத்துல சனி தனித்திருந்து சனி தசை நடக்குதுன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். சனி வந்து குறிப்பா திரிகோணங்கள்ல இருந்து தனித்திருக்கு, சுப தொடர்புகள் இல்லை அப்படின்னாக்க அந்த தசாபுக்தி என்பது கொஞ்சம் கடினமாகவே இருக்கும். அதே போலதான் கோச்சாரத்திலையும் பாத்தீங்கன்னாக்க சனி வந்து இங்க கும்பத்துல இருக்கு, கூட சுப தொடர்புகளும் எந்த கிரகத்தோட தொடர்புகள் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல கொஞ்சம் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். அது கும்பராசியாக இருந்தாலும் சரி, கடகம் ராசியா இருந்தாலும் சரி, நிச்சயமாக நீங்க வந்து இந்த வாழ்வியல் நடைமுறைகளை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். இந்த வாழ்வியல் நடைமுறைகள் என்பது பாத்தீங்கன்னாக்க முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்க பேராசைப்படாம இருக்கிறது. பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு பிசினஸ் ஆரம்பிச்சு நஷ்டப்படுறது, அதனால கடன் ஆகி அதுக்கப்புறம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துருங்க. இந்த நேரத்துல புதிய திட்டம், புதிய முயற்சிகளை கொஞ்ச நாளைக்கு ஒத்தி வைங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க பிறர் பொருளை அடைய நினைப்பது, அதுவும் ரொம்ப பாதிப்பு கொடுக்கும் உங்களுக்கு. அதாவது எல்லாமே வந்து கண்கட்டி வித்த மாதிரி உங்க கண்ணு முன்னாடி எல்லாமே பாலிசா தெரியும். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியும், அங்க போய் கிட்ட போய் பார்த்தாதான் தெரியும் அது எல்லாமே வந்து செதிலடைஞ்சு போன ஒரு சரியில்லாத ஒரு பொருள் அப்படின்னுட்டு. அதனால வெளியில இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தூரத்தில் பச்சைதான், ஆனா கிட்ட போனாதான் அங்க காஞ்சி போன வாழ்க்கைய பார்க்க முடியும். அந்த அடிப்படையில நீங்க பார்க்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க போனீங்கன்னா பாதிக்கப்படுறது மிக அதிகமாக இருக்கும். அது வேலை விஷயமா இருந்தாலும் சரி, வாழ்க்கை விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சொல்றேன். திருமணம் போன்ற விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்றீங்க, வரன் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா ஒன்றுக்கு நாலு முறை உங்க சுய ஜாதகத்தையும் வாழ்க்கை துணையுடைய சுய ஜாதகத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அப்புறம் வரனை முடிவு பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க. அது உங்களுக்கு யோக தசை நடந்து திருமணத்திற்கான தசாபுக்தி நடந்து குரு பார்வை இருக்கும் பட்சத்துல அந்த திருமணம் நடக்கும். இல்லைன்னா தடையோட தான் இருந்துட்டு இருக்கும், வரன் அமையாம இழுத்தடிச்சுட்டே தான் இருந்துட்டு இருக்கும் ஒரு நிலையில. அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க திருமணம் விஷயத்திலையும். அதே போல அகலக்கால் வைக்க கூடாது. தொழில் செய்யறீங்க, பிசினஸ் பண்றீங்கன்னா இந்த நேரத்துல விரிவுபடுத்தாம இருக்கிறது நல்லது. அதுவும் குறிப்பா கடன் வாங்கி விரிவுபடுத்தினீங்கன்னா மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம்.
வேலைக்கு போறவங்க மேலதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் நிலை இருப்பதால் கடகம் ராசியும் சரி கும்பராசியும் சரி கொஞ்சம் வளைந்து கொடுத்து நாசுக்காக மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் நடந்துக்கிறது நல்லது. சக பணியாளர்கள்கிட்ட எல்லாத்தையுமே நீங்க ஒப்படைக்காம எல்லா விஷயத்தையும் நீங்க அவங்க கிட்ட சொல்லிட்டு இல்லாம தேவையான விஷயத்தை மட்டும் பேசுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே போல சொந்தங்கள், உறவுகள், உற்றார் உறவுகள் கொஞ்சம் நச்சரிப்பார்கள். பணம் வேண்டும் அல்லது ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட இருந்து ஆதாயத்துக்காக வருவார்கள். அவர்களுக்கு நீங்க நாசுக்காக பதில் சொல்லி அனுப்புங்க. நீங்க பணம் கொடுக்கலாம் வாங்கலாம், ஆனா கொடுத்தீங்கன்னா இந்த நேரத்துல அவ்வளவு சீக்கிரம் நீங்க வாங்குறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். வட்டிக்கு விடுற தொழில் அல்லது நிதி சம்பந்தமான தொழில் செய்யறவங்க அதற்கு உண்டான ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு கரெக்டா கொடுங்க. அப்பதான் அதை வாங்க முடியும். ஆளை பார்த்து கொடுங்க. அதே போல அரசு பணியில இருக்கீங்க அப்படின்னா கூட பினான்ஸ் ஹேண்டில் பண்ணக்கூடியவராக இருக்கீங்க, கேஷியரா இருக்கீங்க, அல்லது ஒரு நிதி சம்பந்தமான விஷயங்கள் ஈடுபடுறீங்க, அக்கௌண்ட்ஸ் இருக்கீங்க, அக்கௌண்டண்டா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க வந்து கணக்குகளில் மிகவும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு தேவையற்ற பழிச்சொல்லோ அவமானங்களோ இந்த காலகட்டத்தில் வரும். அதனால இந்த விஷயத்துல நீங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதே போல பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமா சனிக்கிழமைகள்ல நீங்க அதாவது ஒரு வெள்ளை துணியில எள்ளு கொஞ்சம் வச்சு அதை ஒரு திரி மாதிரி செஞ்சு ஒரு அகல் விளக்குல போட்டு அதுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் ஊத்தி நீங்க வந்து விளக்கேத்திட்டு வரலாம். சனீஸ்வரன் சிலைக்கு முன்னாடி சனிக்கிழமைகளில் விளக்கேத்தலாம். இல்லை என்றால் நீங்க கால பைரவருக்கு சனிக்கிழமைகளில நீங்க விளக்கேத்திட்டு வரலாம். அதுவும் உங்களுக்கு ஒரு சனி பகவானுடைய அழுத்தத்தை குறைக்கும். மேலும் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சனீஸ்வரர் பாதிப்பிலிருந்து தப்பிக்கிறதுக்கு மிகவும் உதவும். விநாயகருக்கு அதே சனிக்கிழமைகள்ல நீங்க வெள்ளருக்கு மாலை அணிவித்து வணங்கி வருவது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு, அனுமன் சாலிசா கேட்கறதெல்லாம் இந்த சனியால் வரக்கூடிய பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு பக்கம் வராமல் தடுக்கக்கூடிய ஆயுதங்களாக இருக்கும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்க இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் நன்மைகளை கொடுக்கும். அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னாக்க அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய viruchigam ராசி, viruchigam ராசிக்காரர்கள் பொறுத்தவரையில உடல் நலத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கவனம் செலுத்திக்கணும். உடல்நல விஷயத்துல பிரச்சனை கொடுக்கும், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். அதே போல வீடு, வாகனம் வசதிகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது ஒரு பாசிட்டிவா இருக்குனாலும் கடன் வாங்கி அதற்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு மன அழுத்தம் இல்லை. அதே சமயத்துல வந்து அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும். வேலையில இருக்கிற வேலையை விட்டு வேற வேலைக்கு போனாலையும் ஒரு முன்னேற்றம் வரும். அதே சமயத்துல அலைச்சல் பயணங்கள் இருக்கும். அடிக்கடி வேலையை விட்டுட்டு மாறக்கூடிய சூழ்நிலை வரும். அதுல வந்து மாறாம இருக்கிறது நல்லது. அடுத்ததாக சொல்ல போனாங்க சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு கண்டகச்சனி. இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் சனி ஏழாவது வீடா வருது. அதே போல சிம்மத்துக்கு தான் இப்ப சனி பார்வை இருக்கு. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆனாலையும் கல்யாண வாழ்க்கையில பிரச்சனைகளை உற்பத்தி பண்ணும். திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும், பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.
வாழ்க்கை துணை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். தற்காலிக பிரிவாக கூட இருக்கும். தோஷமே இல்லைனாக தற்காலிக பிரிவோடு போயிடும். ரெண்டு பேருடைய ஜாதகத்துல தோஷங்கள் இருக்குன்னாக்க இந்த நேரத்துல கடுமையாக ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நீங்க தனித்து கூட நீங்களே கூட இருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தீங்கன்னா பெரிய சண்டையும் பிரச்சனையும் வந்து முழுமையாக பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல ஏழாம் இடத்துல சனி வர்றதுனால நண்பர்கள், கூட்டாளிகள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்கள்கிட்ட நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அவர்களால் ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலையோ அவர்களால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையோ உங்களுக்கு ஏற்படும் இந்த காலகட்டத்தில். சோ இந்த சிம்மராசி நண்பர்களும் நான் சொன்ன பரிகாரங்கள், எளிய வாழ்வியல் முறைகளை மாற்றிக்கிட்டீங்கன்னாக்க நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த சனியால் பாதிக்கப்பட மாட்டீங்க பெரிய அளவிற்கு. விருச்சிக ராசி நண்பர்களும் சனியால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படாம இருக்கிறதுக்கு நீங்க சிம்ம ராசி மற்றும் விருச்சிக ராசி நண்பர்கள் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க சனிக்கிழமைகள்ல. அதே போல முடிந்தால் சனி பிரீத்தி ஒரு முறை செஞ்சீங்க. சிம்மராசியை பொறுத்தவரையிலும் நாவடுக்கு ரொம்ப முக்கியம். வாக்குவாதங்களே செய்யக்கூடாது. ரொம்ப சைலண்டா இருந்தீங்கன்னா தான் வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். குறிப்பா பிரச்சனையாவது இல்லாமையாவது நிம்மதியாவது இருப்பீங்க. மீனம் ராசியை முக்கியமா சொல்லணும். மீனம் ராசி மீனம் ராசியை பொறுத்தவரையிலும் விரயச்சனி. இந்த விரயச்சனி காலகட்டம் என்பது பாத்தீங்கன்னாக்க தொழிலை விட்டுட்டு, ஆல்ரெடி வேலையில இருக்கீங்கன்னா அந்த வேலையை விட்டுட்டு, அல்லது வேலையில சம் ப்ராப்ளம் வரும், அந்த ப்ராப்ளத்தால வேலையை விட்டுட்டு பிசினஸ் பண்ணலான்ற எண்ணங்கள்லாம் வரும். இந்த நேரத்துல பிசினஸ் பண்றதுக்கு நீங்க போனீங்கன்னாக்கா, அல்லது கூட்டாளிகள் வந்து உங்களை கூப்பிடுறாங்க, அதனால கூட்டு தொழிலுக்கு போறேன் அப்படின்னு போனாக்க அதனால பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை, நஷ்டங்கள், கடன் போன்ற விஷயங்கள் ஏற்படும். நீங்க வந்து இந்த காலகட்டத்தில் சுப விரயம் நிறைய பண்ணணும். சுப நிகழ்ச்சிகள் செய்யலாம், வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். அந்த மாதிரி சுப இன்வெஸ்ட்மெண்ட்டா ஓரியன்டா நீங்க பாருங்க. கையில பணம் வச்சுட்டே இருக்காதீங்க, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா மருத்துவ செலவு கூட வச்சிரும், ஆரோக்கியம் கெடும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திக்கணும். உணவு விஷயத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். வாக்கிங் போங்க. உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப இன்றியமையாததாக இருக்கும் மீன ராசியை பொறுத்தவரையிலும். ஆல்ரெடி மீன ராசிக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள் தான். அதுல வந்து இந்த விரயச்சனி நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போறது போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த பன்னிரெண்டாம் பாவகத்துல சனி வரும்போது தண்டனை, பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுக்கும். நிம்மதி இல்லாம இருக்கிறது, தூக்கம் இல்லாம இருக்கிறது எல்லாம் கொடுக்கும். அதனால முடிந்த அளவுக்கு மீனராசி நண்பர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் சனீஸ்வர பிரீத்தி செஞ்சீங்க. அதாவது ஆல்ரெடி நீங்க பிரிஞ்சிருக்கீங்க, கணவன் மனைவிக்குள் பிரிவுகள் ஏற்பட்டிருக்குன்னாக்க இந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமை காக்கிறது நல்லது. தற்காலிகமாக பிரிஞ்சவங்க அல்லது வழக்குகள்ல இருக்கீங்கன்னாக்க வழக்குகள் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகளை ஏற்படுத்தும். அதற்கு நீங்க திருநள்ளாறு போன்ற சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போயிட்டு நலன் குளத்துல குளிச்சுட்டு தர்ப்பணேஸ்வரர் தர்ப்பணேஸ்வரரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களுக்கு சென்று நீங்க வந்து அங்க வரக்கூடியவர்களுக்கு, பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு கொண்டு போய் படையல் இட்டு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்துட்டு வர்றது நல்ல பலனை கொடுக்கும். அதே போல புனித நதி கங்கை போன்ற நதிகளில் நீராடி மூன்று அந்தணர்களுக்கு ஆடை தானம், உணவு தானம் அளிப்பது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. கோ தானம் செய்யலாம் அல்லது கோ பூஜை செய்யலாம் உங்க இல்லத்தில், அது உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பரிகாரங்களும் உங்களுக்கு பலன் அளிக்கும். நீங்க செஞ்சு பாருங்க. அதே போல கொஞ்சம் வாழ்வியல் நடைமுறைகளையும் மாத்திங்க. யாருக்கும் சூரிட்டி கொடுக்காதீங்க. நீங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. வாக்குவாதம் செய்யாதீங்க. இன்னொருத்தரை பத்தி ஒருத்தர்கிட்ட குறை சொல்லாதீங்க. அதெல்லாம் உங்களை காக்கக்கூடியதாக இருக்கும். சோ பிறர் பொருளுக்கு ஆசைப்படுறது, தவறு செய்ய நினைக்கிறது, அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த சனி பகவான் பெரிய தண்டனையை கொடுப்பார். ஏன்னா சனியை பொறுத்தவரை நீதிமான். சனி வந்து ஒருத்தருக்கு வந்து தண்டனை கொடுக்குறாருன்னா அவங்க ஏதாவது ஒரு கர்ம வினை, பாவ வினைகள் இருக்கும் அவங்க மேல, அவங்களுக்கு தான் பெரிய அளவுக்கு தண்டனையை கொடுப்பாரோ தவிர எல்லாருக்குமே அவரே ஒரே மாதிரி கொடுக்கறது இல்ல. அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே சமயத்துல நான் சொன்ன மாதிரி வாழ்வியல் நடைமுறையை கொஞ்சம் மாத்திக்கிட்டு சரியான பாதையில நீங்க செல்லும் போது சனியால உங்களுக்கு தண்டனை கொடுக்கவே முடியாது. நீங்க நியாயமா இருக்கீங்க, கடவுளுடைய அருளோடு இருக்கீங்கன்னா அந்த கடவுளுடைய அருள் உங்களை காக்கக்கூடியதாகவே இருக்கும். மொத்தத்துல இந்த சனியோட பிடியில யாரெல்லாம் அதிகமாக இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருக்கிறோம். முதல்ல வந்து கும்பம், ரெண்டாவது கடகம், மூணாவது வந்து சிம்மம், நாலாவது வந்து பாத்தீங்கன்னாக்க மீனம், அஞ்சாவது தான் வந்து விருச்சகம். இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அல்லது இப்பதான் நீங்க புதுசா இந்த சேனலை பாக்குறீங்கன்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.